வணக்கம். கோயில் நிலத்தை யாராவது சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சிட்டா என்ன நடக்கும்னு நீங்க எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது நம்ம நினைக்கிறதை விட ரொம்பவே சகஜமான ஒரு பிரச்சனை. ஆனா இதை சமாளிக்கவே ஒரு ஸ்பெஷல் சட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம அந்த சட்டத்தை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். அது எப்படி வேலை செய்யுதுன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். கோயில் நிலத்தை ஒருத்தர் அனுமதி இல்லாம ஆக்கிரமிச்சா என்ன நடக்கும்? பாருங்க, தமிழ்நாட்டுல இது ஒரு ரொம்ப பெரிய கேள்வி. ஏன்னா மத நிறுவனங்களுக்கு சொந்தமா ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கு. அது எல்லாம் ஆக்கிரமிப்புல இருந்து பாதுகாக்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய சவால். அப்போ நம்ம சட்டம் இதுக்கு என்ன பதில் சொல்லுது? வாங்க பார்க்கலாம். அந்த கேள்விக்கான பதில தெரிஞ்சுக்க நாம ஒரு சட்ட அமைப்பை புரிஞ்சுக்கணும். இது வெறும் நிலம் சம்பந்தப்பட்ட மேட்டர் மட்டும் இல்ல. இதுல சொத்துரிமை, நம்மளோட நம்பிக்கை, அப்புறம் சட்டத்தோட ஆட்சி, இது மூணும் ஒன்னா சேருது. சரி, இந்த மூணும் சேர்ந்து எப்படி மத அறக்கட்டளைகளை பாதுகாக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போமா? சரி, இந்த முழு ப்ராசஸ்குள்ளேயும் போறதுக்கு முன்னாடி இதுல சம்பந்தப்பட்ட முக்கியமான ஆட்கள் யாருன்னு பாத்துடலாம் வாங்க. இது ஒரு நாடகம் மாதிரி நினைச்சுக்கோங்க. முதல்ல அறங்காவலர், இவர்தான் கோயில் சொத்தோட பாதுகாவலர். அடுத்து உதவி ஆணையர், இவர்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் மாதிரி. அப்புறம் இணை ஆணையர், இவர்தான் இந்த கேஸை விசாரிக்கிற ஜட்ஜ். கடைசியா ஆக்கிரமிப்பாளர்னு சொல்லப்படுற நபர். இவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த கதையில ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. இப்போ நாம பேச போற இந்த எல்லா விஷயத்துக்கும் அடிப்படையான சட்டம் எது தெரியுமா? அதுதான் 1959ஆம் வருஷத்து தமிழ்நாடு Hindu சமய மற்றும் அறக்கட்டளைகள் சட்டம். அதுல வர்ற பிரிவு 78. அப்பா, பேரை கேட்கும்போதே தலை சுத்துதில்ல? ஆனா பயப்படாதீங்க, இந்த ஒரே ஒரு செக்ஷன் தான் நாம பார்க்க போற முழு வெளியேற்ற ப்ராசஸுக்கும் பேஸ்மெண்ட் மாதிரி. கோயில் நிலங்களை பாதுகாக்க ஆபீசர்ஸ்க்கு பவர் கொடுக்கிற முக்கியமான டூல் இது. ஓகே, இப்ப சட்டத்தோட பேரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. வாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த முழு ப்ராசஸுமே ஆக்கிரமிப்பாளர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சுத்தி தான் நடக்குது. ஆனா சட்டப்படி ஆக்கிரமிப்பாளர்னா யாரு? அதோட டெஃபினிஷன் ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கா இருக்கும். அதை நாம சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோ பாருங்க, இதுதான் சட்டத்துல இருக்கிற அதிகாரப்பூர்வமான டெஃபினிஷன். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மத நிறுவனத்துக்கு சொந்தமான எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, அது நிலம், பில்டிங், குளம், கிணறு எதுவா வேணா இருக்கலாம். அங்க நீங்க முறையான அனுமதி இல்லாம இருந்தீங்கன்னா சட்டப்படி நீங்க ஒரு ஆக்கிரமிப்பாளர். விஷயம் இவ்வளவுதான் தோணும். ஆனா சட்டம் இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் இதை விளக்குது. இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் இருக்கு. சட்டம் ரெண்டு வகையான ஆக்கிரமிப்பை குருத்து செய்யுது. ஒன்னு டைப் ஏ, அதாவது எடுத்ததுமே எந்த அனுமதியும் இல்லாம ஒரு இடத்துக்குள்ள போறது. இன்னொன்னு டைப் பி, இது கொஞ்சம் வித்தியாசமானது. முதல்ல உங்களுக்கு லீகலா பர்மிஷன் இருந்திருக்கும், ஒரு லீஸ் இல்லைன்னா லைசன்ஸ் மாதிரி. ஆனா அதோட டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமும், அதாவது அது எக்ஸ்பயர் ஆனதுக்கு அப்புறமும் நீங்க அந்த இடத்த விட்டு போகாம அங்கேயே இருந்தீங்கன்னா அப்பவும் நீங்க ஒரு ஆக்கிரமிப்பாளர் தான். சிம்பிளா சொன்னா, உங்க வாடகை காலம் முடிஞ்சும் வீட்டை காலி பண்ணலன்னா எப்படி, அதே மாதிரி தான். ஓகே, ஆக்கிரமிப்பாளர்னா யாருன்னு பார்த்துட்டோம். இப்போ நாம இந்த விஷயத்தோட மையப்புள்ளிக்கு வந்தாச்சு. சரி, ஒரு ஆக்கிரமிப்பாளரை எப்படி வெளியேத்துறது? இதுக்கு சட்டம் ஒரு தெளிவான 5 ஸ்டெப் ப்ராசஸ கொடுக்குது.
இத ஒரு ஏணியில ஏறுற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு படியா ஏறி நாம தீர்வு நோக்கி போக போறோம். ரெடியா? வாங்க, முதல் படியில காலை வைப்போம். இதோ பாருங்க, இந்த 5 ஸ்டெப் தான் அந்த முழு ப்ராசஸும். புகார்ல ஆரம்பிச்சு ஒரு சின்ன ரிவ்யூ, அப்புறம் நோட்டீஸ், முறையான விசாரணை, கடைசியா ஃபைனல் ஆர்டர். இதுதான் அந்த ஏணியோட 5 படிகள். இப்போ அடுத்தடுத்து நாம இந்த ஒவ்வொரு படியையும் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். சரி, முதல் படி புகார் மற்றும் அறிக்கை. இந்த ப்ராசஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகுது? இதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, கோயில் அறங்காவலர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உதவி ஆணையரே தானா முன் வந்து, அதாவது சுவமோட்டோவா இந்த நடவடிக்கை எடுக்கலாம். இது ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். ஏன்னா இது கோயில் நிலங்களை பாதுகாக்க ரொம்ப உதவுது. இப்போ படி 2, முதல் நிலை ஆய்வு. உதவி ஆணையர் ரிப்போர்ட்டை தயார் பண்ணி அதை இணை ஆணையருக்கு அனுப்புவாரு. இந்த ஸ்டேஜ்ல இணை ஆணையரோட வேலை என்னன்னா, இந்த கேஸ்ல பிரீமா ஃபேசி முகாந்திரம் இருக்கான்னு பாக்குறதுலாம். அது என்ன பிரீமா ஃபேசி? அது ஒரு லீகல் டேர்ம். சிம்பிளா சொன்னா, முதல் பார்வைக்கு இந்த கேஸை எடுத்து நடத்தலாமா, இதுல விஷயம் இருக்கான்னு பாக்குறது. ஒரு ஸ்மோக் டிடெக்டர் மாதிரி தான். புகை வந்து அலாரம் அடிக்கும். அது பெரிய தீயா இருக்கணும்னு அவசியம் இல்ல, ஆனா கண்டிப்பா நாம போய் என்னன்னு பார்க்கணும்ல, அந்த மாதிரி தான். ஓகே, மூணாவது படி காரணம் கேட்கும் அறிவிப்பு. அந்த முதல் பார்வையில கேஸ் எடுத்து நடத்தலான்னு இணை ஆணையர் முடிவு பண்ணிட்டாருன்னா இப்போ விஷயம் கொஞ்சம் சீரியஸ் ஆகும். ஆக்கிரமிப்பாளர்னு சொல்லப்படுற நபருக்கு அதிகாரப்பூர்வமா ஒரு நோட்டீஸ் போகும். அதுக்கு பேர் தான் காரணம் கேட்கும் அறிவிப்பு அல்லது ஷோ காஸ் நோட்டீஸ். சொல்லப்போனா உண்மையான சட்ட போராட்டம் இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கும்னா, சட்டத்துல சொல்ற மாதிரி குறிப்பிட்ட தேதிக்குள்ள உங்களை ஏன் இந்த இடத்தை விட்டு வெளியேற்றக்கூடாதுன்னு காரணம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. பாருங்க, இது ஒரு சாதாரண லெட்டர் கிடையாது. இது ஒரு சட்டப்பூர்வமான கேள்வி. இப்போ அந்த இடத்துல இருக்கிறதுக்கு தங்களுக்கு உரிமை இருக்குன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அந்த நபருக்கு வந்துடுது. ஆனா ஒரு நிமிஷம், இந்த நோட்டீஸ் யாருக்கெல்லாம் போகும்? ஆக்கிரமிப்பாளர்னு சொல்லப்படுற நபருக்கு ஒண்ணு, அதே மாதிரி சம்பந்தப்பட்ட கோயில் அறங்காவலர்களுக்கும் ஒரு காப்பி போகும். எதுக்கு இப்படி? ஏன்னா இந்த ப்ராசஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியணும். எல்லாமே வெளிப்படையா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தது நாலாவது படி, முறையான விசாரணை. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ். ஏன்னா இங்கனா நியாயம் பேசப்படும். குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு தன்னோட தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு. அவங்க தங்களோட ஆதாரங்களை காட்டலாம், வக்கீல வச்சு வாதாடலாம், தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லலாம். ஒரு கோர்ட்ல விசாரணை நடக்கிற மாதிரி இங்கதான் உண்மையான வாதங்கள்லாம் நடக்கும். இப்போ ஏணியோட கடைசி படி, இறுதி உத்தரவு. ரெண்டு தரப்பு வாதங்களையும் நல்லா கேட்டதுக்கு அப்புறம் இணை ஆணையர் தன்னோட இறுதி முடிவை எடுப்பார். ஆமா, ஆக்கிரமிப்பு நடந்திருக்குன்னு அவருக்கு தோணுச்சுன்னா அவர் ஒரு வெளியேற்ற உத்தரவு பிறப்பிப்பார். இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஏன் அந்த முடிவை எடுத்தாருங்கிற காரணங்களை எழுத்துப்பூர்வமா பதிவு செய்யணும். சும்மா வெளியே போங்கன்னு சொல்ல முடியாது. இது காரணங்களோட வர்ற ஒரு தீர்ப்பு. ஆக இதுதான் அந்த 5 ஸ்டெப் வெளியேற்ற ப்ராசஸ். ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க, கதை இன்னும் முடியல.
இந்த சட்டத்துல நாம இன்னும் பேசாத ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஒரு பெரிய பண நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதி. ஆமாங்க, ஒரு டெபாசிட் கட்ட வேண்டியிருக்கும். அதாவது இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது அந்த நபர் அந்த சொத்தை பயன்படுத்திட்டு இருக்காரு இல்லையா, அதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட்டா கட்ட சொல்லி உத்தரவு போடலாம். எதுக்குதுன்னா, இந்த சட்ட ப்ராசஸ் முடியற வரைக்கும் கோயிலுக்கு எந்த விதமான பண இழப்பு ஏற்படாம பாத்துக்கிறதுக்கு தான். இந்த ரூல் சட்டத்தோட துணை பிரிவு 5ல இருந்து வருது. இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, சட்டத்துல இருக்கிற தாமதங்களை பயன்படுத்தி யாரும் கோயில் சொத்துல இலவசமா தங்கிடக்கூடாதுங்கிறது தான். இப்படி பணம் கட்ட வேண்டிய நிலைமை வரும்போது கேஸ சீக்கிரமா முடிக்கணும்னு ஒரு அழுத்தம் உருவாகும் இல்லையா? இது கோயிலோட நலன்களையும் பாதுகாக்குது. சரி, முதல் புகார்ல ஆரம்பிச்சு ஃபைனல் ஆர்டர் வரைக்கும் நம்ம முழு ப்ராசஸையும் பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் பின்னாடி வந்து ஒரு பெரிய கண்ணோட்டத்துல இதை பார்ப்போம். இந்த சட்ட அமைப்பு உண்மையிலே எதை சாதிக்க முயற்சி பண்ணுது?
நாம இந்த செக்ஷன் 78 மொத்தமா பார்க்கும்போது சில விஷயங்கள் ரொம்ப தெளிவா தெரியுது. இது ஒரு குழப்பமான விஷயத்துக்கு ஒரு தெளிவான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ கொடுக்குது. ஆக்கிரமிப்பாளர்னா யாருன்னு கரெக்டா வரையறுக்குது. ஒரே ஒரு அதிகாரி மட்டும் முடிவெடுக்காம பல அதிகாரிகளை உள்ள கொண்டு வருது. ரொம்ப முக்கியமா குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னோட தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. சுருக்கமா சொன்னா, இந்த மாதிரி சிக்கலான பிரச்சனைகளை ஒரு சட்ட ரீதியான முறையான வழியில தீர்க்கிறது தான் இதோட நோக்கம்.
ஆக சட்டத்துல ஒரு தெளிவான வழிமுறை இருக்கு. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பேப்பர்ல இருக்கிறதுக்கும் நடைமுறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த சட்டத்தை உண்மையிலே செயல்படுத்தும் போது என்ன மாதிரியான சவால்கள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுல சட்ட ஓட்டைகள் இருக்குமா? இல்ல தாமதங்கள் இந்த ப்ராசஸ பாதிக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா எந்த ஒரு சட்டமும் அதை எப்படி செயல்படுத்துறோங்கிறத பொறுத்து தான் நல்ல சட்டமா இருக்கும். இத பத்தி உங்க கருத்து என்ன? யோசிச்சு பாருங்க.